ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வடசட்டி பனியாரம் தான் பார்க்க போகிறோம். வடசட்டி பனியாரம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ ரவா, நூற்றம்பது மைதா, நூற்றம்பது சுகர், அப்புறம் சோடா உப்பு தேவையான அளவு, அப்புறம் பத்து ஏலக்காய். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ரவையை ஃபஸ்ட்டு போட்டுடணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச மைதா மாவை எடுத்து போட்டுடணும், நூற்றம்பது கிராம். அதாவது மெஷர்மெண்ட்டு வந்து கரெக்டாக இருந்தால் நமக்கு கரெக்டாக வரும் பனியாரம். அப்புறம் நூற்றம்பது சுகர். அதாவது இது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா பனியாரமும் சரி கலரு எல்லாமே நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும், எண்ணெய் குடிக்காமல். அப்புறம் நம்ம ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம்ல, பத்து ஏலக்காய், அதை வந்து நம்ம தட்டி சேர்த்துக்கணும். அதாவது ஏலக்காய் தட்டி சேர்த்தாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் உங்ககிட்ட பவுடர் இருந்தாலும் நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நம்ம சோடா உப்பு, சோடா உப்பு எதுக்கு போடுறோன்னா பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வர்றதுக்கு தான் நம்ம சோடா உப்பு ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம். இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். எங்கேயும் அங்கங்கே ஸ்டக் ஆகாமல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்க்குறோம். நல்லா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதாவது ரவையும் மைதாவும் கெட்டிப்படும், அதனால் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நல்லா வரும் பணியாரம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி ரவை வந்து நல்லா தண்ணி இழுக்கும். கொஞ்சம் கெட்டிப்பட நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை ஒரு அஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்புறம் ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். நல்லா ஹீட் ஆன பிறகு தான் நம்ம பணியாரம் ஊற்றணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னே போதும். இப்போ பணியாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சூடான எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரவும் அப்படியே பரட்டி போடணும். ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்தோன்னா நம்ம ப்ரௌன் கலரில் வந்தோடனே எடுத்துடலாம் நம்ம. இப்போ நமக்கு சூடான வடசட்டி பனியாரம் ரெடி. இது சூடாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.